வணக்கம் நண்பர்களே. தமிழக முதல்வர் ஸ்டாலினை பார்த்து நான் ஒரே ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். நீங்கள் மாண்புமிகு முதல்வரா, மாண்புமிகு மனிதனா? இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கும் இடையில் இருக்கிற வித்தியாசம் என்ன? அதை சொல்கிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. மாண்புமிகு முதல்வர், இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறதோ அதன்படி ஆட்சியை நடத்துபவர் மாண்புமிகு முதல்வர். அது எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர் மாண்புமிகு முதல்வர். சரி, மாண்புமிகு முதல்வர் என்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்பால் ஆட்சி நடத்த வேண்டும். ஒரு உயர்நீதிமன்றம் is appellate authority, மேல்முறையீட்டு அமைப்பு. அந்த மேல்முறையீடு அமைப்பு ஒரு ஆணையிடுகிறது, ஒரு உத்தரவை கொடுக்கிறது. அதற்கு முன்னால் அந்த உத்தரவு வந்துச்சு, இந்த உத்தரவு வந்துச்சுங்கிறதுக்குள்ளெல்லாம் நான் போகலை. ஒரு உத்தரவை கொடுக்கிறது. நீங்கள் அந்த உத்தரவை பின்பற்றவில்லை. அதற்கு காரணத்தை நீங்கள் பின்னால் நீதிமன்றத்தில் சொல்லலாம். இன்னென்ன காரணங்களினால் உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்ந்த அமர்வு கொடுத்த அந்த உத்தரவை நான் பின்பற்ற முடியாது அப்படின்னு நீங்கள் அதுக்கப்புறம் உள்ள மேல்முறையீட்டில் சொல்லலாம். ஆனால் நீங்கள் அதையும் செய்யவில்லை. சரி, மாண்புமிகு மனிதனா என்று நான் கேட்டேன். மாண்புமிகு மனிதன் என்றால் உங்களை நீங்கள் ஒரு கூட்டம், பொதுக்கூட்டம் நடத்துகிறீங்க, உங்களுக்கு லட்சக்கணக்கான பேர் கூட்டிட்டாங்க, உங்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சியில் வந்து கோடிக்கணக்கான பேர் உறுப்பினர்களாக இருக்காங்க, அதனால் நீங்கள் மாண்புமிகு மனிதரா? இல்லை. எந்த ஒரு மனிதன் சக மனிதனின் உணர்வுகளை மதிக்கிறானோ அல்லது எந்த ஒரு மனிதன் அடுத்தவர்களின் நம்பிக்கையை குலைக்காமல் இருக்கிறானோ அவன்தான் மாண்புமிகு மனிதன். நீங்கள் மாண்புமிகு மனிதரா? உங்களுக்கு 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அல்லது 100% பிடிக்காமல் கூட இருக்கும் இந்து மதத்தை. உங்கள் தந்தை காலத்திலிருந்து அதை கடைபிடிக்கிறீர்கள். அது அப்படி இருக்கா? உண்மையிலேயே நீங்கள் அப்படி இருக்கீங்களான்னு கடவுள் மறுப்பாளரான்னு எனக்கு தெரியல. ஏனென்றால் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், உங்கள் மகன் தவிர அத்தனை பேரும் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள். நீங்கள் சக மனிதனின் ஒரு சக மனிதனுடைய உணர்வுகளை மதிக்கவும் இல்லை, அதற்கும் மேலாக சக மனிதனின் நம்பிக்கையை குலைக்கும் செயலை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். இரண்டாவதாக, ஒரு நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை உங்கள் கையில் காவல்துறை இருக்கிறது என்று நினைத்து கொண்டு இல்லை, உங்கள் கையில் காவல்துறை இருக்குது, எத்தனை அட்டூழியம் செய்திருக்கிறீர்கள். இதே காவல்துறையால் பாதிக்கப்பட்டவர் தான் நீங்களும். மறந்து விடாதீர்கள். காவல்துறை நினைத்தால் இரு முனை கூர்மை கொண்ட கத்தி அது. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கங்க.